வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் பார்க்க போகிற சம்பவம் ரொம்பவே அதிபயங்கரமும் அமானுஷ்யமும் சம்பவம் கொண்டதுங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலிருந்து கரெக்டாக 17 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு விவசாயி ஒருத்தர் தன்னோட நிலத்தை வந்து ரொம்பவே ஆசையாக வாங்கியிருக்காருங்க. அப்படி வாங்கி 2 வாரத்தில் வந்து அவர் சாலை விபத்தில் இறந்து போனதுனால அவரோட ஆன்மா வந்து அந்த நிலத்தவே சுற்றி வர்றதாகவும், நள்ளிரவு நேரத்துலையும் சரி பகல் நேரத்துலையும் சரி பக்கத்து நிலத்துக்காரங்க கரும்பு காட்டுக்கோ இல்லை நெல் வயலுக்கோ தண்ணி காட்ட போகும்போது அவரோட உருவத்தை வந்து அங்கங்கே பார்க்குறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு நிலத்துலேயே ஒரு புத்து ஒன்று இருக்குங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 அடி உயரம் கொண்டதாகவும், அங்கே ஒரு பாம்பு வந்து சுற்றிட்டு அதை வந்து நிலத்தவே காவல் காக்கிற மாதிரி சுற்றிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. இதெல்லாம் தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்து நிலத்துல இருந்த மாரிமுத்து அப்படின்ற ஒரு விவசாயி வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தை வந்து நம்ம எப்படியாவது கம்மி ரேட்டுக்கு வாங்கிடலாம் அவங்க வீட்டில் வந்து பேசி, ஏன்னா வந்து யாருமே இந்த பேய் நடமாட்டம் இருக்கிறதுனால வந்து யாரும் வாங்க மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்ணுறாருங்க. ஏன்னா ரொம்ப கம்மி ரேட்டு கேட்கலாம்ல, யாருமே வந்து விலைக்கு வந்து வாங்காதனால நம்ம போய் கம்மி ரேட்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன நபரோட அப்பா அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் இருந்துட்டு, இல்லைப்பா என் பையன் வந்து ரொம்ப ஆசையாக வாங்கின நிலமே இதுதான், வாங்கி கொஞ்ச நாளே இருந்துட்டு அவனோட ஞாபகமாக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுறாருங்க. ஆனால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி அந்த இவர் இறந்து போன விவசாயியோட நிலத்தை சுற்றியுமே இவரோட நிலம் தாங்க. ஏதாச்சும் போயிட்டு வரணும்னா கூட இவரோட நிலத்து வழியாக போனதுனால இந்த நிலத்தை வந்து ரொம்ப இடிவாக இருக்குது, அது இல்லாமல் கம்மி ரேட்டுக்கு நம்ம வாங்கிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிட்டு அவர் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அமைதியாக போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சில டைமில் வந்து அவங்க அம்மா அப்பாவை ரொம்ப தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ காசு வேணால் கொடுக்குறேன், அதிக ரேட்டுக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை வார்த்தையெல்லாம் கூறியிருக்காங்க. இருந்தாலும் பெற்றவங்களோட மனசு வந்து இலகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து வாங்கி இறந்து போனார் பார்த்தீங்களா சாலை விபத்தில், அவரோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கெல்லாம் தலை வெட்டி மேலே ஏறும்போது மேலேருந்து கீழே விழுந்து கால் உடஞ்சி போயிடுதுங்க. காலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வைக்கணும்னு சொல்லிடுறாங்க டாக்டர். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் சுத்தமாக காசு இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இருக்கிறது ஒரு 2-3 ஆடுகள் தான், அதுவும் மீடியம் சைஸ் ஆடு தான். அவ்வளோ விற்றாலையும் ரொம்பவே ரேட்டு வந்து கம்மியாக தான் போயிட்டுருக்கும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இந்த பையனே போயிட்டு அவனோட நிலம் மட்டும் இருந்து என்ன பண்ணுதுன்னு போயிட்டுங்கன்னா அந்த நிலத்தை வந்து வித்துடுறாங்க. அந்த நிலத்தை வாங்கின மாரிமுத்து அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக கம்மி ரேட்டுக்கு நம்ம வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு உங்களை வந்து நான் பார்த்துக்கிறேன், உங்கள் பையனை நான் இருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லி ஏமாற்றி இந்த பத்திரம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு இவர் வரும்போதே காரில் வந்துட்டு இருக்கும் போதே இவர் நல்லா தூக்கம் வர மாதிரி இருந்திருக்குங்க. அதுவும் மதிய நேரம் தான், சாப்பிட்டு வண்டி எடுத்து வந்திருக்காரு. சடனாக வந்து கண்ணு அசந்த நேரத்தில் ஆப்போசிட்டில் ஒரு புளிய மரத்தில் போயிட்டு கார் வந்து போய் இடிச்சிருக்குங்க. கார் வந்து இந்த பொலிரோ பிக்கப் இந்த காருன்றதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இவருக்கு எதுவும் அடிப்படலைங்க. ஸ்டேரிங்கில் வந்து இடித்ததுக்கு வந்து நெத்தியான் மட்டும் லைட்டாக காயம் ஏற்பட்டிருக்கு. இவர் வந்துட்டு அப்போவே எல்லோரும் சொல்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்து மனைவி, அவங்களோட பையன், பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அவனோட நிலத்தை வாங்கினா அதனால தான் இது மாதிரி தடங்கள்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துக்கிட்டு இவர் இதெல்லாம் பொருட்படுத்தாமல் கம்முனு ரொம்ப அதிகமாக போக வேண்டிய நிலத்தை வந்து நான் ரொம்ப கம்மியாக வாங்கிட்டேன், நான் தான் இந்த ஊர்லேயே வந்து தைரியசாலியும் சரி புத்திசாலியும் சரின்னு சொல்லிட்டு இவருக்கு இவராக சொல்லிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் 2-3 நாள் போனதுக்கப்புறமா அந்த நிலத்துல வந்து புத்து ஒன்று வளர்ந்துருக்குங்க. அந்த புத்தில் வந்து ஆல்ரெடி சொன்னது போலே இந்த ஒரு நாகம் வந்து சுற்றிட்டு இருக்குங்க. இது வந்து அவர் பொருட்படுத்தாமல் பக்கத்தூர்லேருந்து ஜேசிபி ஒன்று எடுத்துகிட்டு வந்து அந்த புத்தை வந்து உடைக்க சொல்லிடுறாங்க. ஜேசிபி ஆப்ரேட்டர் வந்து வேண்டாங்க, இது ரொம்ப புத்து வந்து ரொம்பவே ஹைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மாரிமுத்து இருந்துக்கிட்டு நான் பைசா வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து தரேன், உனக்கு 1 மணி நேரத்துக்கு காசு நான் 2 மணி நேரத்துக்கு தரேன், நீ உடச்சிரு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையாகாது, நான் நிலத்தையே வாங்கிட்டு எனக்கே எதுவும் ஆகலை அப்படின்னுறாங்க. இவருக்கு அந்த நடந்த ஆக்சிடெண்ட்டை பற்றியே தெரியாமல் அந்த ஜேசிபி டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா ஃபுல்லாக வந்துட்டு பக்கெட்டை வச்சு நோண்ட ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி நோண்டும் போதே ஒரு பெரிய நாகப்பாம்பு வந்து படம் எடுத்து நிற்கிதுங்க. அதை பார்த்துட்டு இவர் ஜேசிபி டிரைவர் வந்துட்டு இல்லை நான் வேண்டாம் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பயந்து போயிடுறாருங்க ஜேசிபி எடுத்துகிட்டு. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டிராக்டரை கூப்பிட்டு சுற்றி இருக்கிற நிலத்தெல்லாம் ஓட்ட சொல்கிறாருங்க. ஓட்டிகிட்டு இருக்கும் போதே அங்கங்கே அந்த பாம்பு வந்து தட்டு போடுறதா பார்த்துருக்காருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு நீட்டு குச்சியை எடுத்து அந்த பாம்பு வந்து அடிச்சிடறாருங்க. மாரிமுத்து நிலத்தை வாங்கினவர், இந்த பாம்பால் தான் எல்லாமே வரவங்கெல்லாம் போயிடுறாங்க பயத்துலேயே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமும் அடுத்த நாள் வந்து அவர் தூங்கிட்டு இருக்கும் போதே அந்த பாம்பு வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்குங்க. ஏதோ சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு நாயெல்லாம் பயங்கரமாக குலைச்சிட்டு அப்புறம் போய் கதவை திறந்து பார்த்தா அந்த பாம்புங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே பயத்தில் கத்திடுறாங்க. உடனே இவர் போய் பார்த்துட்டு டக்குன்னு கதவை சாத்திக்கிறாருங்க. பாம்பு வந்து அடித்ததுக்காக ரிட்டன் பழி வாங்க வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கூட வந்து அந்த இறந்து போன ஒரு ஆன்மா வருதுன்னு சொல்லிட்டு இவர் நம்பலைங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் கோயிலில் போயிட்டு கேட்கும் போது ஆமாம் அவனோட நிலத்தை நீ வாங்கிட்டு இல்லை, அது மட்டும் இல்லாமல் அந்த நிலம் வாங்கி ரொம்பவே ஆசையாக சிறுக சிறுக சேர்த்து வச்சுருக்கான். அது இல்லாமல் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னோட வீடு வந்து கூரை வீடுன்றதுனால நிலத்துல ஒரு இடத்துல வந்து அமௌண்ட்டு கொஞ்சம் புதைச்சி வச்சுருக்காங்க, ஒரு 10,000 பக்கமே. வீட்டில் வந்து எங்கே வச்சாலே மழையில் ஒழுகிடும், அது இல்லாமல் எலி எங்கேயாச்சும் கடிச்சிடும்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கொஞ்சம் சேமித்து வச்சுருக்காரு நிலத்துக்குள்ளேயே புதைச்சி. அந்த நிலம் அந்த அமௌண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த புத்துக்கு கீழே தான் இருக்குங்க. தன்னோட நிலத்தை வந்து இவன் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு தான் விபத்து ஏற்படுத்தியிருக்குங்க அந்த ஆன்மா. இது எல்லாமே அந்த கோயிலில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாருங்க. அப்போ கூட இவர் என்ன பண்ணுறாருன்னா இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா சாமின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவனோட நிலத்தை வந்து நீ வாங்கிட்ட, அதனால் உன்னை விட மாட்டேன், அந்த நிலத்தை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பயும் இவர் கேட்காம இவரே என்ன பண்ணுறாருன்னா காசு வேறு நம்ம கொடுத்துட்டோமே, 2 லட்சம் பக்கம் கொடுத்துட்டோமே அந்த நிலத்துக்கு, அப்படி நம்மளுக்கு வந்து லாஸ் தானே என்ன பண்ணுறாருன்னா இல்லை சாமி நான் ஏதாச்சும் பண்ண அந்த பாம்பு காலி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இவர் போகிறாருங்க. அதுக்கப்புறம் இவர் போயிட்டு அந்த நிலத்தை சுற்றி சுற்றி தேடி பார்க்குறாருங்க. இவருக்கே கொஞ்சம் டிரைவிங் தெரியுன்றதுனால டிராக்டர் ஒன்று ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பாம்பு வந்து குறுக்க வந்திருக்குங்க, வந்து படம் எடுத்து நின்றுருக்கு. பாம்பு மேலே ஏற்ற போயிருக்காருங்க. அது வந்து சடனாக முன்னாடி இந்த பம்பர் மேலே ஏறி அப்படியே சுருண்டு படுத்துட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே ஒரு பயத்தில் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறமா வந்துக்கிட்டு பாம்பு வந்து மேலே அந்த டீசல் டேங்க் மேலே ஏறி சீரும் போது இவர் பயத்தோட கீழே வந்து இறங்கி குதிச்சு ஓடி போயிட்டாருங்க வீட்டுக்குள்ளே. வீட்டுக்கு போயிட்டுமே நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட கழுத்து மேலே வந்து ஏதோ கை படுற மாதிரியே, அதாவது கை வந்து படர்ந்து வந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. உடனே தன்னோட மனைவி தான் பக்கம் இருக்கவங்க தான் கை மேலே போடுறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே லைட்டாக கண் முழிச்சு பார்க்கும்போது பக்கம் அந்த இறந்து போனோட நபரோட ஃபேஸ் அப்படியே ஒரு தத்ரூபமாக தெரியுதுங்க, ஒரு கரிய உருவத்தில். அதை பார்த்ததுமே பயத்தில் கத்திடுறாருங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே எழுந்ததுக்கப்புறமா விடிய விடிய இது நடந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இல்லவே இல்லைங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் கத்த ஆரம்பிச்சாருங்க. இப்போ உன்னோட நிலத்தை நான் கொடுத்துட்றேன், அந்த காசெல்லாம் உங்கள் அம்மா அப்பாவே வச்சுக்கிட்டு எனக்கு அந்த நிலமும் வேண்டாம், என் உயிர் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் வந்து அப்படியே பெணாத்திட்டே இருக்காருங்க பயத்தில். அதுக்கப்புறம் அடுத்த நாளோட குலதெய்வம் கோயிலான ஐயனாருக்கு போயிட்டு அவங்க குறியெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, பூசாரி அந்த நிலத்தை விட்டு போயிடுப்பா, அதுதான் உனக்கு நல்லது, அந்த பாம்பு வந்து உன்னை மறுபடியும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாது, அவனோட ஆன்மா தான் அந்த பாம்புக்குள்ளே இறங்கி அந்த பணத்தையும் அந்த நிலத்தையும் இங்கே பாதுகாத்துட்ருக்கு, அவங்க அம்மா அப்பா வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நிலத்து பக்கமே இவர் போகிறது இல்லைங்க அந்த மாரிமுத்து. இந்த அமௌண்ட்.